பார்த்து வருகிறோம். பொதுவாக மற்ற அமல்களுக்கும் ஹஜ்ஜுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மற்ற அமல்களோடு ஹஜ்ஜை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அமல்கள் அதற்கு சில காரணங்களை சொல்ல முடியும். அல்லாஹுவும் அதற்கான காரணத்தை குறிப்பிடுகிறார். தொழுகை கடமை, அது நோன்பும் கடமை, அது ஜக்காத்தும் கடமை. ஆனால் இந்த அமல்கள் ஏன் கடமையாக்கப்பட்டது? இதற்கு ஒரு காரணத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். நிறைய காரணங்கள் உண்டு என்றாலும் கூட அல்லாஹ் தஆலா அதற்குன்னு ஒரு காரணத்தை குர்ஆன்ல குறிப்பிட்டு சொல்லுவான். உதாரணமாக தொழுகை, தொழுகையினால நன்மை என்ன, தொழுகையின் பலன்கள் என்ன, வெளிப்படையான உள்ரங்கமான சில பயன்பாடுகள் தொழுகையின் மூலமாக இருக்கிறது. அப்படி ஒரு காரணத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது தொழுங்க அப்படின்னு சொல்ற இடத்துல தொழுகை என்ன செய்யும் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல காரணத்தை சொல்லுவான். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுகை மானக்கேடான அருவருப்பான நம்முடைய கெட்ட நடத்தைகளை விட்டும் நம்மை பாதுகாக்கும் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. அதே மாதிரி தான் நோன்பு பற்றியும் அல்லாஹ் குர்ஆன்ல நோன்பு கடமை என்று சொன்னான். ஏன் கடமையாக்கப்பட்டுச்சு? நோன்புனால என்ன பயன்? உடல் ரீதியான பயன்கள் இருக்குது, வயிற்ற காலி பண்றதுனால, பசித்திருக்கிறதுனால என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்குதுங்கிறது வெளிப்படையான சில அறிவுக்கு சில காரணங்கள் தெரியும். எப்படி தொழுகையில வந்து அறிவுக்கு சில காரணங்கள் நமக்கு தெரியும். தொழுகிறதுனால அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்குது, ஒரு மன அமைதி கிடைக்குது, ஓர்மை கிடைக்குது, உடல் ரீதியான பிசிக்கலி பல பயன்பாடுகள் இருக்குது, இதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல முடியும். ஆனால் அல்லாஹ் தஆலா இன்னொரு காரணத்தை சொன்னால் அது வந்து மானக்கேடான அருவருப்பான உங்களுடைய கேரக்டர்களை சரி பண்ணும் அப்படிங்கிற அல்லாஹ். அதே மாதிரி தான் நோன்பு. நோன்பனுடைய வெளிப்படையான சில காரணங்கள் நமக்கு தெரியும். நோன்பு வச்சிருக்கிறதுனால, பசிச்சிருக்கிறதுனால, குடல் காலியா இருக்கிறதுனால என்னென்ன பயன்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அல்லாஹ் ஒரு காரணத்தை சொல்றான், லஅல்லக்கும் தத்தகூன், நோன்பின் மூலமாக இறை அச்சம், அல்லாஹ்வுடைய பயம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒருத்தர் நோம்பாளிங்கிறது பார்த்தா தெரியாது. ஒருத்தர் தொழுகிறாருன்னா அது பார்த்தா தெரியும், ஜக்காத்து கொடுக்குறாருன்னா பார்த்தா தெரியும் கொடுக்குறாருன்னு. ஆனால் நோன்பு தெரியுமா? நோன்புங்கிறது அவர் சொன்னா தான் தெரியும். அப்போ நோன்புங்கிறது அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உள்ளது. அதனால் அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, நோன்பு வந்து அல்லாஹ் மேல பயம் இருந்தவங்களால மட்டும்தான் நோன்பு இருக்க முடியும். இல்லை அவர் நினைச்சிருந்தா தனியாக குடிக்கலாம் இல்லையா? இப்போ அல்லாஹ்வுக்கு மட்டும் பயப்படுறதுனால தான் அவர் நோன்பு வைக்கிறாரு. மக்களுக்கு பயந்து அவர் நோன்பு எப்படின்னா நோன்பு வச்சுக்கலாம். அப்போ நோன்புக்கு அல்லாஹ் சொல்ற காரணம் என்னன்னா, அவர் அல்லாஹ்வுடைய பயம் நோன்புல பயிற்சி கிடைக்குங்கிறான் அல்லாஹ்.
அதே மாதிரி ஜக்காத்து, ஜக்காத்தினுடைய வெளிப்படையான பயன்கள் நமக்கு தெரியும். ஏழைகளுக்கு பயன்பெறாங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு பயன் கிடைக்குது. ஆனா அல்லாஹ் சொல்ற ஒரு காரணம் இருக்குது பாருங்க, துத்தஹிருஹும் வ துஸக்கீஹிம். ஜக்காத்து கொடுத்தா உங்க பொருளாதாரத்தினுடைய அழுக்குகள் நீங்கி அது வளர்ச்சி அடையும். நீங்களும் பாவங்கள்ல இருந்து, கெட்ட குணங்களிலிருந்து, கஞ்சத்தனம் போன்ற குணங்களிலிருந்து நீங்க சுத்தமாயிடுவீங்க அப்படிங்கிறான் அல்லாஹ். ஹைர், இங்க எதுக்கு சொல்ல வரேன்னா, மற்ற கடமைகளுக்கும் ஹஜ்ஜிக்கும் உள்ள வித்தியாசம் இங்க தான் இருக்குது. எல்லா கடமைகளையும் அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான்னா, இதுக்காக நோன்பு வைங்க, இதுக்காக தொழுகுங்க, இதுக்காக சக்காத்து கொடுங்க அப்படிங்கிறான். ஆனா ஹஜ்ஜை பத்தி சொல்லும் போது மட்டும் அல்லாஹ் எந்த காரணத்தையும் அல்லாஹ் சொல்ல மாட்டான். என்ன சொல்லுவான்? ஹஜ்ஜு செய்யுங்க அல்லாஹ்வுக்காக, அதோடு முடிச்சுக்கிடுவான் அல்லாஹ். ஹஜ்ஜு செய்யுங்க அல்லாஹ்வுக்காக. என்ன அர்த்தம்? அப்ப ஹஜ்ஜு முழுக்க முழுக்க அது உணர்த்துற பாடம் இதுதான். அது அல்லாஹ்வுக்கு முன்னால என் அறிவை நான் சமர்ப்பிக்கிறேன். என் அறிவுக்கு ஒத்து வருதோ இல்லையோ, என் அறிவுக்கு விளங்குதோ இல்லையோ, என்னால புரிய முடியுதோ இல்லையோ, இதை ஏன் செய்யணும், இதை ஏன் செய்யக்கூடாது, இப்படி ஏன் அல்லாஹ் செய்ய சொன்னா, இப்படி ஏன் அல்லாஹ் செய்ய வேண்டாம்னு சொன்னா, எல்லா அறிவினுடைய மொத்த உருவத்தையும் அல்லாஹ்வுக்கு முன்னால சரண்டர் பண்றது. அதனால தான் அல்லாஹ் எனக்காக ஹஜ்ஜிங்கிறான். அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜி. அல்லாஹ் எதை விரும்புறானோ, எதை செய்ய நினைக்கிறானோ அதை செய்ய வைக்கிறதுக்கு பேர் தான் ஹஜ்ஜி. அப்போ அந்த அடிப்படையில் நம்ம அங்கே போய் பார்க்கறது அமல்கள்ங்கிறத விட அல்லாஹ் அங்கே காட்டுற செயல்கள் எல்லாமே என்ன காட்டுவான்னா அற்புதங்கள் அல்லாஹ் காட்டுவான். அற்புதங்கள் நிறைந்த இடங்கள் அல்லாஹ் காட்டுவான். ஒரு பழமையான இந்த ஒவ்வொரு காரியத்தையும் ஏன் செஞ்சோம், எதுக்கு செஞ்சோங்கிறதெல்லாம் ஹஜ்ஜில் அமல்கள் என்பதை தாண்டி அல்லாஹ் அங்கே என்ன செய்யறான்னா ஒரு பாடத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். என்ன பாடம்? ஒரு குடும்பத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். ஒரு தந்தையாக ஒருத்தர் எப்படி நடந்துக்கணும், ஒரு தாயாக ஒருவர் ஒரு எப்படி இருக்கணும், ஒரு பிள்ளையாக எப்படி இருக்கணும். ஒரு குடும்பத்தையும் உறவுகளையும் பேசுவதுதான் ஹஜ். ஹஜ்ஜுங்கிறது உறவுகளை படிச்சுக்கிற பாடம் தான் அது. அங்க போய் ஹஜ்ஜுகள் ஹாஜிகள் என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? அரஃபால போறாங்க, முஸ்தலிஃபால இருக்கிறாங்க, மினாவில் இருக்கிறாங்க. இந்த மூணு இடத்துல தானே தங்கி இருப்பாங்க. அரஃபா, முஸ்தலிஃபா, மினா என்னங்க செய்வாங்க? தங்கி இருப்பாங்க, அவ்வளவுதான். ஏன் தங்கி இருக்கிறாங்க? ஏதாவது காரணத்தை சொல்ல முடியுமா? அரஃபால ஏங்க தங்கி இருக்கிறாரு ஒரு ஹாஃப் டே, முஸ்தலிஃபால ஏன் ஒரு ஹாஃப் டே தங்கி இருக்கிறாரு, மினாவில ஏன் ஒரு அஞ்சு நாள் தங்கி இருக்கிறாங்க? தங்கி ஒரு கூடாரத்துல, ஒரு கட்டாந்தரையில, ஒரு பாலைவனத்துல அல்லாஹ் கொண்டு வந்து அங்க தங்க வைக்கிறான். ஏன் தங்க வைக்கிறான்? ஒரே காரணம் தான். எனக்கு காரணம் தேவையில்லை, அல்லாஹ் சொல்றான், அதனால நான் சரண்டர் ஆகிறேன். எந்த அமலும் இருக்காது, தொழுகைதான், நோன்புதான். ஹஜ்ஜில் எந்த அமலுமே இல்லைங்க. ஒருத்தர் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் தல்பியா கூட சொல்லலன்னு வைங்க, ஒரு ஜிக்ர் செய்யல, ஒரு சுப்ஹானல்லாஹ் சொல்லல, இங்க இருந்து புறப்பட்டு அல்லாஹ் பாதுகாக்கட்டும், ஒருத்தர் அப்படி செய்யறாருன்னு வைங்க, ஒரு திக்ர் செய்யல, தல்பியா ஓதல, ஒண்ணுமே செய்யல, போயிட்டு அந்த பயணத்தை முடிச்சுட்டு வந்துட்டாரு, அவர் ஹஜ்ஜு கூடும். ஹஜ்ஜு கூடுமான கூடும். இப்போ ஹஜ்ஜுங்கிறது அமல் இல்லை, ஹஜ்ஜில் அமல் கிடையாது. ஹஜ்ஜி உணர்த்துற பாடம் எல்லாம் அந்தந்த இடங்கள்ல போய் உட்கார்ந்து அந்த இடங்களினுடைய புனிதத்தையும் புண்ணியத்தையும் விளங்கிட்டு வர்றதுதான் ஹஜ்ஜி. ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால இந்த இடத்துல ஒரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஒரு குழந்தை, ஒரு தாய், ஒரு தந்தை இந்த இந்த இடங்கள்ல இப்படி வந்தாங்க, இப்படி போனாங்க, இதைத்தாங்க பாடமா படிக்கிறோம். அங்க போய் மினாவினுடைய இடங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு தந்தையும் மகனும் நடந்து போன பூமி தான் மினா. ஒரு தந்தையும் மகனும் நடந்து போன பூமி தான். நீங்க மினாவுல தான் ஹஜ்ஜி ஹாஜிகள் அஞ்சு நாள் இருப்பாங்க. மினாவுல ஹாஜிகள் அஞ்சு நாள் இருப்பாங்க. மொத்த ஹஜ்ஜி ஆறு நாள் வைங்க, எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு, ஆறு நாள் தான் ஹஜ்ஜி. ஆறு நாள் ஹஜ்ஜி. அதில் அஞ்சு நாள் எங்கே இருப்பாங்க? ஐந்து நாள் மினாங்கிற டென்டில் தான் இருப்பாங்க. ஒரே ஒரு நாள் மட்டும்தான் அரஃபாலையும் முஸ்தலிஃபாலையும், அப்படிதானே? எட்டாவது நாள் லுகர், அசர், மகரிப், இஷா, ஒன்பதாவது நாளுடைய ஃபஜ்ர், அஞ்சு வக்து மினாவுல தொழுவணும். அடுத்து அரஃபாவுக்கு போயிடுவாங்க. அரஃபால மத்தியானம் பன்னெண்டு மணிலிருந்து அரஃபாவுடைய டைம் ஆரம்பிக்கும். அரஃபால அங்கிருந்து மகரிப் வரைக்கும் அரஃபாவுடைய டைம் ஒரு ஆறு மணி நேரம் வைங்க. பிறகு முஸ்தலிஃபா, முஸ்தலிஃபால அங்கிருந்து புறப்பட்டு ராத்திரி ஃபுல்லாக முஸ்தலிஃபா, அன்னைக்கு ராத்திரி போகிறான். ஃபஜ்ர் தொழுதுட்டு சூரிய உதயத்துக்கு முன்னால் முஸ்தலிஃபால இருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கு பிறகு பூராவுமே வந்து இருந்தா பத்தாவது அன்னைக்கும் மினாதான், பதினொன்னுக்கும் மினாதான், பனிரெண்டுக்கும் மினாதான், பதிமூணுக்கும் மினா. என்ன அமல் இங்க, என்ன அற்புதம் அது அமல். இது அமல் நீங்க எதை சொல்லுவீங்க? ஹஜ்ஜ விளங்குறதுக்காக நான் சொல்றேன். ஐந்து நாள் ஹாஜிகள் போய் நாற்பது லட்சம் பேர் ஐம்பது லட்சம் போய் தங்கி இருக்கிற அந்த மினாவினுடைய பூமி, போன வாரமே சொன்னேன், அது ஒரு தாயினுடைய கருவறை போல. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு தாயினுடைய கர்ப்பப்பை எப்படி குழந்தைக்கு தகுந்த மாதிரி விரிந்து கொடுக்குமோ அப்படி விரிந்து கொடுக்கிற பூமி மினாது. அன்னைக்கு ஒன்னே கால் லட்சம் பேர் போனாங்க, இன்னைக்கு நாற்பது லட்சம் பேர் போறாங்க. அன்னைக்கு ஒன்னே கால் லட்சம் பேர் போய் அங்க தங்கினப்போ எப்படி இருந்துச்சோ அதே மினா தான் இன்னைக்கு. எக்ஸ்டென்ஷன்லாம் பண்ணல, அந்த மினா பூமி தான். அன்னைக்கு ஒரு லட்சம் பேருக்கு இடம் கொடுத்துச்சு, இன்னைக்கு நாற்பது லட்சம் பேருக்கு இடம் கொடுக்குது. இனி ஒரு நூறு வருஷத்துக்கு பின்னால ஒரு நாற்பது கோடி பேர் அங்க போனாலும் அதே மினா தான். மினாவுக்கு புதுசா இடம் எடுக்க முடியாது, மினாவுக்கு புதுசாலாம் கொண்டு வர முடியாது. அந்த மினாவினுடைய பூமி என்ன மினா, என்ன நடந்துச்சு அங்க நீங்க தேடுங்களேன். மினாவுடைய சரௌண்டிங்க பூரா நீங்க தேடி பாருங்க.
எட்டாவது நாள் போனா மினாவுல தங்கியேறும். சரி, அரஃபா முஸ்தலிஃபாவை மட்டும் தனியா வைங்க. அரஃபா முஸ்தலிஃபாவை தள்ளிட்டு ஒரு அஞ்சு நாள் இருக்கிற அந்த மினாவினுடைய பூமியில என்னங்க நடந்துச்சு? அங்க போய் என்ன தேடுவீங்க? ஒரு தந்தை தன்னுடைய மகனை குர்பானி கொடுக்கிறதுக்கு அழைச்சிட்டு போன பூமி, அவ்வளவுதான். இதை தவிர மினாவுக்கு வேற வரலாறு நீங்க சொல்லவே முடியாதுங்க. மினாவினுடைய வரலாறு ஏங்க போய் இத்தனை பேர் தங்குறீங்க? இல்ல, ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னால ஒரு தந்தை தான் மகன்கிட்ட சொன்னாரு, அல்லாவுக்காக உன்னை அறுக்க போறேன்னு சொன்னாரு. அப்படியா வாப்பா, சரி நான் பொறுமையா இருக்கிறேன், என்ன அறுக்கிறதுக்கு கூட்டு போங்கன்னு சொன்னாரு. வாப்பா கூட்டு போறாரு, மகன் பின்னாலேயே போறாரு. போன மூணு இடத்துல இப்லீஸ் குறுக்க வந்து, எப்பா நீ இப்படி அறுக்கிறிய, உனக்கு இருந்த ஒரே பிள்ளைய அறுக்கிறியேன்னு கேட்டான். வாப்பா கல்ல எடுத்து அவனை அடிச்சாரு. கொஞ்சம் தூரம் போனாங்க. மகன்கிட்ட போய் சொன்னா இப்லீஸ், எப்பா உங்க வாப்பா தான் சொல்றாருன்னா உனக்கு அறிவு வேண்டாமா, நீ பின்னால இப்படி போகலாமான்னு சொன்னா. மகன் கல்ல தூக்கி போட்டாரு. கொஞ்சம் தூரம் போனாங்க. தாயிட்ட போனா, அம்மா நீ தானே பெத்தெடுத்த, உனக்காவது அந்த பாசம் வேண்டாமா, அறுக்க கூட்டு போறாருன்னு சொல்லி சொன்னா. தாய் ஒரு கல் எடுத்து அவனை அடிச்சாங்க. ஒரு தந்தை தாய் மகன் மூணு பேரும் இப்லீஸ கல்லெடுத்து அடிச்சது அந்த இடத்தை தான் இன்னைக்கு நாற்பது லட்சம் பேர் போய் தங்கிட்டு வரோம். வேற வரலாறு மினாவுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க. இதே மாதிரி ஒரு மூணு தூண் இருக்கும், மூணு பில்லர் இருக்கும். அந்த அடிச்ச இடத்துல அடையாளமா வாப்பாவும் தாயும் தந்தையும் மகனும் சைத்தான கல்லெடுத்து அடிச்சாங்க பாருங்க. அடிச்ச இடத்தினுடைய அடையாளம். இப்லீஸும் அங்க கிடையாது, சைத்தானும் கிடையாது. நிறைய பேர் அந்த பில்லரை சைத்தான் நினைச்சுக்கிட்டு கோபத்தை பூரா அங்க காட்டுறது, அது அது கிடையாது. அவங்க அடிச்சது நம்ம ஆக்ஷன் பண்றோம், அவ்வளவுதான். ஆக்ஷன் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம கல்லேறி, அதனால சில பேர் கோவப்பட்டு செருப்பெடுத்து அடிக்கிறது, அதை சில பேர் அதெல்லாம் செய்வாங்க. அவன் சைத்தான் மேல அவ்வளோ கோவம் உண்டு, வரும்போது அவனையும் சேர்த்தே கூட்டு வந்துருவாரு, அது வேற விஷயம். அவ்வளோ கோபமா அதுதான் சைத்தான் நினைச்சுக்கிட்டு அடிக்கிறது. சில பேர் கோபத்தில் டென்ஷன் ஆகி செல்போன் எல்லாம் தூக்கி அடிச்சிருவாங்க கோபத்தில். அவன் அதை சைத்தான்ங்கிற மாதிரி அதை என்ன செஞ்சுக்கிட்டு ஒரு ஆக்ஷன், அவ்வளோதான். ஒரு தந்தை தாய் மகன் மூணு பேரும் செஞ்ச அந்த ஒரு சின்ன தியாகம் தான் இன்னைக்கு மினாங்கிற பூமியில அஞ்சு நாள் கொண்டு வந்து இத்தனை லட்சம் மக்கள் அல்லாஹ் வருஷம் வருஷம் அல்லாஹ் அங்க கொண்டு வந்து. ஹஜ்ஜு என்ன அமலை காட்டுச்சு? ஹஜ்ஜு அமல் உறவுகளைத்தான் காட்டுது. ஒரு தந்தை எப்படி இருக்கணும் காட்டுது, ஒரு தாய் எப்படி இருக்கணும் காட்டுது, ஒரு பிள்ளை எப்படி இருக்கணும் காட்டுது. இதை தவிர்த்து ஹஜ்ஜை என்னங்க செய்ய முடியும்? ஹஜ்ஜில் என்ன அமலை கத்துக்க முடியும்? ஹஜ்ஜு முழுக்க முழுக்க போய் உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாத இடம் அங்க பார்க்கலாம். திரும்பிய பக்கம் எல்லாம் அது அற்புதங்கள் தான். அல்லாஹ் எல்லா நியதியையும் எல்லா சட்டத்தையும் அல்லாஹ் அங்க உடைச்சிருவான். அதுதான் நான் போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னால கூட சொன்னேன், எதை செஞ்சாலும் வலது பக்கத்தில் செய்யுங்க, வலது பக்கத்தில் கொடுங்க, வலது கையால் கொடுங்க, வலது காலை முதல்ல போடுங்க, வலது கையை முதல்ல போடுங்க ஜிப்பாவை. எதையுமே வலது பக்கம் வலது பக்கம் வலது பக்கம் வலது பக்கம்னு சொன்ன மார்க்கம் சலாம் கொடுக்கும்போது கூட அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் வலது பக்கம் தானே, ஆனா காபத்துல்லாவை சுத்தும் போது மட்டும் ஏன் இடது பக்கம்? காபாவை ஏன் இடது பக்கம் சுத்துறீங்க? எல்லாமே வலது பக்கம் வலது பக்கம். நீ என்ன பழகி இருக்கியோ அதை வந்து செஞ்சுட்டு போறதுக்கு இல்ல ஹஜ்ஜுங்கிறான் அல்லாஹ். நான் சொன்னதை நீ செஞ்சுட்டு போ. இங்க அதான் அல்லாஹ் அங்க அதைத்தான் காட்டுவான். நான் ரப்பு, நீ அப்து. நான் ரப்பு, நீ அப்து. வணக்கம்ங்கிறது நீ விளங்கி வச்சிருக்கிறது வணக்கம் அல்ல, நான் சொல்றது வணக்கம். ஒரு நாளைக்கு ஒரு பகல் ஒரு இரவு தானே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பகல் ஒரு இரவு. ஆனால் அரஃபாவுடைய நாளுக்கு எத்தனை இரவு தெரியுமா? அரஃபாவுடைய நாளுக்கு ரெண்டு இரவு ஒரு பகல். ஒரு நாளைக்கு இரவே இல்லாத ஒரு பகல் இருக்குது தெரியுமா? ஈது பெருநாளுடைய நாள் இருக்குது பாருங்க, ஈதுல் அல்ஹா. ஈதுல் அல்ஹாவுடைய நாளுக்கு இருக்கு, அதுக்கு பகல் மட்டும்தான், ராத்திரி கிடையாது. நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லா நியதியையும் அல்லாஹ் அங்க உடைச்சிருவான், எல்லா அமைப்பையும் அல்லாஹ் உடைக்குவாங்க ஹஜ்ஜில. என்ன அவ இதுதான் சட்டம், நான் சொல்றதை நீ செஞ்சுட்டு போ. ஏன் எதுக்குன்னு உன் அறிவுக்கு வேலை கொடுக்காத. நீ அடிமை. அடிமை என்ன அர்த்தம்? அடிமை என்ன அர்த்தம்? எஜமா நான் சொல்லுவேன் நீ செய்யணும், அவ்வளவுதான். நீ ரூம்ல இருக்கிறியா, ஃபைவ் ஸ்டார் ரூம்ல இருக்கிறியா, செவன் ஸ்டார் ரூம்ல இருக்கிறியா, இருந்துக்கோ, எவ்வளவு வேணாலும் என்ஜாய் பண்ணிக்கோ. எத்தனை நாள் வரைக்கும்? எட்டு வரைக்கும். எட்டு வரைக்கும் தான். எட்டு நீ வா, கீழே வா, கீழே வா. நீ ஹரம்ல கூட இருக்க முடியாது, ரூம்ல இருக்க முடியாது. நான் சொல்ற இடத்துக்கு நீ வந்தாகணும் மினாவுக்கு. அல்லாஹ் கீழே இறக்குவான். பெட்டு போட்டிருப்பாங்க, கொஞ்சம் ஏசி எல்லாம் இருக்கும் மினாவினுடைய டெண்டில். இவர் அப்படியே இருப்பாரு. எவ்வளவு நேரம்? ஒரு அஞ்சு வக்துக்கு. மறுநாள் அரஃபால பெட்டும் இருக்காது, அதுவும் இருக்காது, சாமியானா மட்டும் இருக்கும். அல்லாஹ் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் இறக்குவான். நீ பெரிய ஆள், அல்லாவுக்காக ஒன்ன நீ சரண்டர் பண்ணணும், நீ ஒன்ன மாத்தணும், நான் சொன்னா நீ செய்யணும். அப்படியே இறங்குவார் அரஃபால. அரஃபால என்ன, அந்த மைதானத்துல கொஞ்சம் சாமியானா இருக்கும், கீழே லேசா பெட்ஷீட் விரிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கு அடுத்து போவார் பாருங்க முஸ்தலிஃபா. முஸ்தலிஃபா என்னது? சாமியானாவும் இருக்காது, கீழே பெட்டும் இருக்காது, வெறும் தரை. தரைக்கு வா, மண் தரையில படு, குளிர் இருக்கும், நடுக்கம் இருக்கும், தலையை மூடக்கூடாது, மூடக்கூடாது முகத்தை. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ராத்திரி முழுக்க அந்த முஸ்தலிஃபால கோடீஸ்வரர்கள் படுத்திருப்பார்கள், பெரிய பெரிய டாக்டர்கள் படுத்திருப்பார்கள், பெரிய பெரிய ஓனர் எல்லாருமே அந்த தரைக்கு தான் வந்தாங்க. அந்த முஸ்தலிஃபால அந்த கட்டாந்தரை தான், அது வெறும் தரை, அது ரூம் எல்லாம் இருக்காது, டென்ட் எல்லாம் இருக்காது, டென்ட் கூட இருக்காதுங்க, வெறும் தரை தான். ராத்திரி முழுக்க அங்கதான் படுக்கணும்.
ஹஜ்ஜி கற்றுத்தருகிற பாடம் அசௌகரியங்கள். அசௌகரியங்களை எனக்காக நீ தாங்கணுங்கிறது தான் ஹஜ். கொஞ்சம் கஷ்டங்களை தாங்கணுங்கிறது தான். எங்கே திரும்ப முடியாது, அங்கே திரும்ப முடியாது, படுக்கிறதுல அசௌகரியம் இருக்கும், பாத்ரூம் போகிறதுல அசௌகரியம். வாழ்நாளில் ஒரு அரை மணி நேரமெல்லாம் போய் கியூவில் நின்றுருக்க மாட்டார். ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு அரை மணி நேரம் போய் நிற்பார், அரை மணி நேரம் நிற்கணும். ஹஜ்ஜி என்பது அது உணர்த்துகிற இந்த பாடம். நான் அதை தான் சொல்ல வந்தேன். அரஃபாவுடைய நாள் இருக்குது பாருங்க. அரஃபாங்கிறது ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா மகரிப் வரைக்கும் அரஃபாவுடைய நாள், மகரிப் வரைக்கும். இப்போ மினாவுல இருந்து அரஃபாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணிக்கு வரணும். அரஃபாவுடைய டைம் எப்போ ஆரம்பிக்குது? பன்னிரெண்டு மணிக்கு ஆரம்பிக்குது. ஆனால் பன்னிரெண்டு மணியில இருந்து ஆறு ஆறரை மணிக்குள்ள அரஃபாவுக்குள்ள வந்துடணும். அரஃபாவில் ஒருத்தர் வரலன்னு சொன்னா அவருடைய ஹஜ்ஜு கூடாது. அரஃபாவில் வந்து என்ன செஞ்சிடணும்? வந்தவங்க நோயாளி ஆகிட்டாங்க அல்லது எமர்ஜென்சி வார்டில் இருக்கிறாங்க, ஐசியூவில் இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருந்தால் கூட ஆம்புலன்ஸில் கொண்டு வந்து அரஃபாவில் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரமாவது நிறுத்திட்டு கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா அரஃபாவில் அந்த பூமியில வந்து தங்கினா தான் ஹாஜாவார், ஹஜ்ஜு கூடும். இப்போ ஒருவேளை மகரிபுக்குள்ள வர முடியலன்னு வைங்க, ஒருத்தர் மினாவில் இருந்தேன்னா நான் நாற்பது லட்சம் பேர்களை அவ்வளோ பெரிய ஒரு பெரிய கூட்டத்தை கொண்டு வந்து வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில் அந்த ஒரு பூமி இருக்குது பாருங்க, அந்த அரஃபா வாழ்நாளில் ஒரு நாள், வருஷத்துல ஒரு நாள் தான் அந்த பகல் மட்டும்தான். அந்த பகலுக்காகத்தான் அந்த அரஃபாவில் இத்தனை வருஷம் முழுக்க அவங்க வேலை செய்கிறாங்க. அந்த அரஃபாவுடைய நாளுங்கிறது அவ்வளோ முக்கியமான நாள். அது அவ்வளோ பெரிய ஹாஜிகளை ஒரே இடத்துல கொண்டு வர்றதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறத முதல்ல நம்ம யோசிக்கணும். ஏன்னா அரஃபாவுடைய பூமியை பற்றி சாதாரண நினைக்கக்கூடாது. இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன், அது மஹ்ஷர் பூமியை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். மஹ்ஷர் எப்படி இருக்குமோ அதை விட மேலாக நான் இன்னொரு செய்தியை சொல்கிறேன். அந்த பூமிக்கு போகணும்னு ஆசைப்படணும். ஏன்னா அல்லாஹ் தாலா ரூஹுகளை எல்லாம் அல்லாஹ் முதல்ல எழுப்பி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், நம்ம எல்லாம் அல்லாஹ் ரூஹுகளாக அல்லாஹ் முதல்ல எழுப்பினான். ஆன்மாக்களுடைய உலகத்தில் நம்ம எல்லாம் எழுப்பி அலஸ்து பிரப்பிக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல இந்த இந்த செய்தி அல்லாஹ் சொல்றான். ஒய்தா அகத ரப்புக மின் பனி ஆதம, ஆதமுடைய முதுகந்தண்டிலிருந்து அவருடைய சந்ததிகளை பூராவுமே நாம எடுத்தோங்கிறான் அல்லாஹ். எடுத்து ரூகுகளாக அல்லாஹ் நிறுத்தி நம்மள்ட்ட கேட்டான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்க ரப்பு இல்லையா அப்படின்னு கேட்கிறான் அல்லாஹ். நான் நீ தான் ரப்புன்னு சொல்லி நாம பதில் சொல்லியிருக்கிறோம். அப்படி ரப்புன்னு நாம சொன்னோம் இல்லையா, இது அந்த ஒப்பந்தம் நடைபெற்ற பூமி எதுன்னா அரஃபாவுடைய பூமி தான்.
அந்த அரஃபா மைதானம்ங்கிறது அல்லாஹ் ரூஹுகளை வச்சு ஒப்பந்தம் வாங்கினா பாருங்க. நம்ம ஆமான்னு சொன்னதுனால தான் முஸ்லீம்களா அங்கே உட்கார்ந்து இருக்கிறோம். யார் சொல்லலையோ அவர்களெல்லாம் காஃபிர்களாக முஷ்ரிக்குகளாக இருப்பார்கள். அப்படி ஒப்பந்தம் நடைபெற்ற நேரத்தில் எந்த ரூஹு எந்த ரூஹுக்கு பக்கத்தில் இருந்துச்சோ அந்த ரூஹுகள் துன்யால குடும்பமாக, சகோதரர்களாக, பெற்றோர்களாக, அறிந்தவர்களாக இருப்பார்கள். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபமா தஆரஃப மின்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ரூஹுகள் இருக்குதே அது எழுப்பப்பட்டு பேசப்படுகிற பொழுது ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்துல இருந்தது துன்யால உறவுகளாக இருப்பார்கள், தூரமாக இருந்தவர்கள் அறிமுகம் இல்லாதவர்களாக இருப்பார்கள் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ சுருக்கமா சொல்ல போனா இந்த உலகத்தினுடைய தொடக்கம் அந்த அரஃபா பூமி தான், அரஃபாவுடைய பூமி தான். அப்போ அதுதான் அல்லாஹ் தஆலா அந்த பூமியில வச்சு தான் இவ்வளவு பெரிய ஒப்பந்தத்தை அல்லாஹ் நடத்தியிருக்கிறான். அதனால அந்த அரஃபாவுடைய பூமிக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற பெரிய மரியாதை என்னன்னா, அந்த அரஃபாவுடைய பகல் முடிந்து மகரிப் நேரம் ஆயிடுச்சுன்னு வைங்க, அந்த இரவு இருக்குத முறைப்படி அது அடுத்த நாளுக்கான இரவு. அப்படித்தானே? நம்மை பொறுத்த வரைக்கும் இரவு தான் ஃபர்ஸ்ட், பகல் இல்லை. இப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பகல் இது, வெள்ளிக்கிழமை ராத்திரி எது, வெள்ளிக்கிழமை இரவு எது, நேற்று ராத்திரி. அப்போ இரவு நமக்கு முந்தி, பகல் நமக்கு பிந்தும். நமக்கு இரவு தான் முன்னால. என்ன, இந்த உலகம் இருள் தான் அசல், வெளிச்சம்ங்கிறது இடையில வந்தது தான். அதனால இரவு தான் அசல், பகலுங்கிறது அல்லாஹ் தஆலா அதற்கு பின்னால் அல்லாஹ் கொடுத்தார். இரவை முதல்ல இரவை தான் படைச்சான், அதுக்கு பின்னால் தான் அல்லாஹ் பகலை படைக்கிறான். அப்ப இரவு தான் நமக்கு முந்தி. அரஃபாவை பொறுத்த வரைக்கும் அரஃபாவுடைய முந்தின நாள் அந்த இரவு அரஃபாவுக்கானது, அரஃபாவுடைய பகலும் அரஃபாவுக்கானது. அது முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, அடுத்த நாள் ராத்திரியும் அரஃபாவுடைய ராத்திரி. ஏன் அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான்னா, ஹாஜிகளுக்காக அல்லாஹ் சட்டத்தை மாற்றிருக்கிறான். என்ன, ஹஜ்ஜு செய்யறதுக்காக வந்தவங்க ஒருவேளை மினாவுல இருந்து இந்த ஆறு மணி நேரத்துக்குள்ள அரஃபாவுக்கு வர முடியாம போகலாம். ஆறரை மணிக்குள்ள மகரிப் டைம் ஆயிடுச்சுன்னு வைங்க, ஒருத்தர் பத்து மணிக்கு அரஃபாவுக்கு வந்து சேர்றாரு, அல்லது ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு அரஃபாவுக்கு வந்து சேர்றாரு, தஹஜ்ஜுத் நேரத்தில் அரஃபாவுக்கு வந்து சேர்றாரு, முந்தின நாள் அரஃபா முடிஞ்சிருக்கும். அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான்னா, இந்த ராத்திரியும் அரஃபாவுடைய நாள் தான், அதனால நீங்க ஃபஜ்ருக்குள்ள அரஃபாவுக்கு வந்துட்டீங்கன்னா ஹஜ்ஜு கூடிரும் அர்த்தம். அரஃபாவை அல்லாஹ் அவ்வளவு தூரத்துக்கு கண்ணியப்படுத்தி இருக்கிறான். எனவே இந்த ஹஜ்ஜிங்கிறது முழுக்க முழுக்க அது உணர்த்துகிற பாடங்கள்ல, படிப்பினைகள்ல இந்த மூன்று இடம், அரஃபாவாக இருக்கட்டும், முஸ்தலிஃபாவாக இருக்கட்டும், மினாவாக இருக்கட்டும், இதுவெல்லாம் உலகத்தில் உறவுகளை சொல்லித் தருகிற இடங்களாக, உறவுகளை கண்ணியப்படுத்துகிற இடமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உம்மத்திற்கு நான் உன்னை அழுத்தமாக சொல்கிறேன், ஹஜ்ஜி என்பது அமல்களில் உயர்ந்தது, ஆனால் அதை விடவும் உயர்ந்தது உறவுகள்.
அதனால தான் ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு முன்னால் உறவுகளை காயப்படுத்தியவர்கள், கஷ்டப்படுத்தியவர்கள் அதை முதல்ல சரி செஞ்சுட்டு போங்கிறது மார்க்கம் சொல்லுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளில் செய்த ஒரே ஒரு ஹஜ்ஜி, பன்னிரெண்டாயிரம் பேர்களோடு மதீனாவிலிருந்து வந்தாங்க. வர வழியில் சனிக்கிழமை புறப்பட்டு மறு சனிக்கிழமை மக்காவுக்குள்ளே நுழையிறாங்க. இந்த எட்டு நாள் பயணத்தில் இடையில வரக்கூடிய வழியில் புதன்கிழமை அபுவாங்கிற ஒரு இடத்துல மலைக்கு மேலே ஏறி இரவு முழுக்க அங்கே தங்கினார்கள். சஹாபாக்கள் சொல்கிறாங்க, அது எந்த இடம் தெரியுமா? ஐம்பத்தாறு வருஷத்துக்கு முன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஆறு வயசாக இருக்கும்போது தன் தாய் இறந்து போன இடத்த, அந்த இடத்துல கபூருக்கு தேடி வந்து உட்கார்ந்து இரவு முழுக்க தன் தாயினுடைய கபூரில் உட்கார்ந்து பயணம் சொன்னார். ஹஜ்ஜுக்கு போறங்கிறது தாயிட்ட போய் உட்கார்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு முழுக்க ஜியாரத்தை செஞ்சு பயணம் செஞ்சு கண்ணீர் வடித்து அழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தாயோடு பேசினார்கள். அம்மா, இன்றைக்கு உங்களுடைய மகன் ஒரு உம்மத்தின் தலைவராக இருக்கிறேன். ஆனால் ஐம்பத்தாறு வருஷத்துக்கு முன்னால எனக்கு ஆறு வயதாக இருக்கிற பொழுது இந்த இடத்தை கடந்து வரும்போது நீங்க மௌத்தா போன பொழுது இந்த கடைசி நேரத்தில் நான் அழுதேன். நீங்கள் என்னிடத்தில் சொன்னீர்கள், நீ அழக்கூடாது, நான் உலகத்தில் பிறந்தவர்கள் உயிருள்ளவர்கள் ஒரு நாள் மரணிக்க வேண்டும், மரணம் என்பது யாரையும் விட்டு வைக்காது என்று நீங்கள் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னீங்க. உலகத்திற்கு ஒளியாக உன்னை விட்டு செல்கிறேன் என்று சொன்னீர்கள். நான் அதை இன்னைக்கு நினைச்சு பார்க்கிறேம்மா என்று சொல்லிட்டு நான் ஹஜ்ஜிக்கு போறேன். நான் இந்த நிலையிலையும் கூட உங்கள்கிட்ட ஒரு வாக்கு கொடுக்கிறேன், நீங்க ஹயாத்தாக இருந்தா, நான் தொழுகைக்காக தக்பீர் கட்டி நின்னா, முஹம்மதே தஆல், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வா என்று நீங்கள் என்னை கூப்பிட்டால் நான் தொழுகை தக்பீரை கூட அவிழ்த்துட்டு வந்து உங்கள் அழைப்புக்கு பதில் சொல்லுவோம்மா, நான் இப்போ ஹஜ்ஜிக்கு போயிட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு தன் தாயிடத்தில் சொல்லிட்டு போன அந்த வரலாற்றை சஹாபிகள் குறி குறிப்பிடுவார்கள். ஹஜ்ஜி என்பது உறவுகளை தாண்டியதல்ல, உறவுகள் தான் ஹஜ்ஜினுடைய பிரதான பாடம். அது நீங்க ஹஜ்ஜிலேயும் போய் உறவுகளையும் குடும்பத்தையும் தந்தையும் தாயையும் படிப்பதுதான் ஹஜ்ஜி. தவாஃப், தவாஃப், காபா என்னது? ஒரு தந்தை தன்னுடைய மகனையும் சேர்த்து கொண்டு கட்டிய வரலாறு தான். ஜம்ஜம் ஒரு குழந்தையினுடைய கால் தடம் தான். சழி ஒரு தாயினுடைய கால் தடம் தான். ஒரு தாய், தந்தை, அந்த தந்தையினுடைய கால் தடம் மக்காம் இப்ராஹிம். மூணு பேருடைய கால் தடத்துல மூணு இருக்குதுங்க. தந்தையினுடைய கால் தடத்துல மக்காமே இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலடி. அல்லாஹ் அங்க ரெண்டு ரக்காயத்து தொலை சொல்றான். குழந்தையினுடைய கால் தடத்துல ஜம்ஜம், தொழுதுட்டு போய் சம்சம் குடிங்கிறான் அல்லாஹ். தாயினுடைய கால் தடத்துல சஹி, முடிச்சிட்டு போய் சஹி செய்யுங்கிறான் அல்லாஹ். அப்போ ஒரு தந்தை, தாய், குழந்தை மூன்று பேர்களுடைய காலடி தடத்தில் உறவுகளை படித்துக் கொள்வதுதான் ஹஜ்ஜி. இதை புரிந்து கொண்டால் ஹஜ்ஜின் தத்துவத்தை விளங்கலாம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பார்த்து வருகிறோம். பொதுவாக மற்ற அமல்களுக்கும் ஹஜ்ஜுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மற்ற அமல்களோடு ஹஜ்ஜை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அமல்கள் அதற்கு சில காரணங்களை சொல்ல முடியும்.